Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம கந்த சஷ்டி விரதம் ஆறு நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த ஒரு நாள் மட்டும் இருந்தால் போதும், வேண்டிய வரத்தை நிச்சயம் தருவான் கந்தன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து இந்த வருடம் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பிக்கின்றது. எல்லாருக்குமே வந்து இந்த விரதம் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அவங்களால ஆறு நாள் ஏழு நாள் வந்து இந்த கந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்க முடியாமல் ஒரு சூழல் வந்து இருக்கலாம். அப்பேற்பட்டவங்க நீங்கள் வருத்தப்படாதீங்க. இந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருந்தாலே போதும், நிச்சயமாக இந்த ஏழு நாள் இருக்கக்கூடிய பலன்களை உங்களுக்கும் அள்ளி கொடுப்பான் கந்த பெருமான். அந்த ஒரு நாள் என்னைக்கு எப்படி அந்த விரதம் வந்து இருக்கிறது, என்ன தீபம் ஏற்றி வழிபடுறது, எப்படியெல்லாம் நம்ம முருகருக்கு பூஜை செய்கிறது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஏற்கனவே இந்த கந்த சஷ்டி விரதத்தை பற்றி பல பதிவுகள் நம்ம சேனலில் உங்கள் சந்தேகங்களுக்கு தீர்வுகளாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதில் வந்து முக்கியமாக கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் செய்யவே கூடாத காரியங்கள் மீறி செஞ்சீங்க அப்படின்னா அந்த பலன் வந்து விரத பலன் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி தீப வழிபாடு, கேட்ட வரம் தரும் தீபங்கள், திருமணம், குழந்தை வரம், சொந்த வீடு, கடன், எந்த வேண்டுதலுக்கு என்ன தீபம் முருகருக்கு ஏற்ற வேண்டும், அதுவும் இந்த ஆறு நாட்களும் இந்த தீபத்தை தொடர்ந்து ஏற்றும் பொழுது நிச்சயம் உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்ததாக கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் தினமும் தலைக்கு குளிக்க வேண்டுமா, உடல்நிலை சரியில்லாதவர்கள் என்ன செய்வது அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். கந்த சஷ்டி விரதம் எப்படி இருப்பது, எத்தனை வகையான விரதம் இருக்கிறது, என்ன சாப்பிடலாம், எப்பொழுது சாப்பிடுவது, இந்த டீ காஃபி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிடலாமா அப்படின்ற பற்றியும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் இருக்கும் பொழுது மாதவிடாய் வந்தால் பெண்கள் விரதத்தை தொடரலாமா? இப்போ ரெண்டு நாள் விரதம் இருப்பீங்க, மூணாவது நாள் வந்து பீரியட்ஸ் ஆயிடுவீங்க, நீங்கள் விரதத்தை தொடரலாமா அப்படின்றதுக்கு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். இந்த பதிவுலாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தகவல்கள், பரிகாரங்கள் தான் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நம்ம சேனல் வீடியோஸை ஹைப் பண்ணி விடுங்க. இப்போது இந்த கந்த சஷ்டி விரதம் தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா நம்ம அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை இந்த கந்த சஷ்டி விரதம், மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஆரம்பிக்குது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் அப்படின்ற அந்த வைபவம் வந்து நடைபெறுகின்றது. அசுரரை முருகப்பெருமான் வென்ற ஒரு நாள். அதே போல் அக்டோபர் இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணம் வந்து நடைபெறுகின்றது. இந்த ஏழு நாட்களுமே நம்ம முருகப்பெருமானுக்கு தினம் தினம் கோலாகலமான வழிபாடு பூஜைகள் எல்லாருமே வந்து செய்வோம். கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள், அபிஷேகங்கள் நடைபெறும். எல்லாருமே முருகா முருகா அப்படின்னு மனமாற பிரார்த்தனை செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களுடைய வேண்டுதலையெல்லாம் வச்சு இந்த விரதம் வந்து இருப்பாங்க. ஏன்னா இந்த விரதம் இருந்து ஒரு வேண்டுதலை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதலை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்றது காலம் காலமாக நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை. அதுதான் உண்மையும் கூட. லட்சக்கணக்கான பக்தர்கள் வருடம் தோறும் வந்து இந்த விரதத்தை இருந்து அந்த பலனை வந்து அனுபவிச்சுட்ருக்காங்க. அந்த மாதிரி விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்கிறது? நாங்கள் வந்து ஏழு நாளும் எங்களால் வந்து வீட்டில் அந்த சூழல் இல்லை, நான் வேலைக்கு போகிறேன், என்னால் விரதம் இருக்க முடியாது, ஆனால் வந்து எனக்கு இந்த விரதம் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு ஒரு பெரிய வேண்டுதல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த விரதத்தை அந்த சூரசம்ஹாரத்தன்று இருக்கலாம். அந்த ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் நடைபெறும் இல்லையா, அன்றைய தினம் வந்து நீங்கள் முதல் நாளே உங்கள் வீட்டை வந்து தயார்படுத்திடுங்க. நல்லா வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்திட்டு நான்வெஜ்லாம் சமைக்கக்கூடாது. நீங்கள் எல்லாத்தையும் பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த சூரசம்ஹாரத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றி இந்த விரதத்தை வந்து ஆரம்பிங்க. முருகருக்கு நல்ல ஒரு பிடிச்ச அந்த செவ்வரளி மலரோ அல்லது வேறு மலர்களோ இருந்தால் அதை போட்டு முருகா முருகான்னு சொல்லி நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றி விரதத்தை வந்து ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வந்து இதை ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் பட்டினியாகவே இருந்து விரதம் இருக்கலாம், அல்லது பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம், தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். நம்ம எப்படி விரதம் இருக்கிறது, என்னெல்லாம் சாப்பிட்றது அப்படின்றது எத்தனை வகையான விரதம்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம், அதில் கூட போய் பாருங்கள். இந்த முறையில் நீங்கள் விரதம் வந்து அன்னைக்கு வந்து இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் முழுவதும் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இந்த மாதிரியான முருகனின் அந்த பல்வேறு பாடல்களை வந்து பாராயணம் செய்யுங்க. ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லுங்க. வேலுண்டு வினை இல்லை, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், இந்த மாதிரிலாம் நீங்கள் அன்னைக்கு ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த ஏழு நாள் விரதம் இருந்த பலனை கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து கொடுப்பார். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை வந்து வரமாக உங்களுக்கு வந்து கொடுப்பார். இப்போது உங்கள் வீட்டில் வந்து வேல் இருந்துச்சு, முருகர் சிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அன்னைக்கு காலை நீங்கள் வந்து அபிஷேகம் செய்யுங்க, அல்லது மாலை வந்து அபிஷேகம் செய்யுங்க. முடிந்தால் இரண்டு வேளையுமே அபிஷேகம் செஞ்சு நீங்கள் வந்து முருகப்பெருமானை குளிர வச்சாலே போதும், உங்கள் வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். அதுக்கப்புறமா தீப வழிபாடு. ஏற்கனவே ஒரு பதிவு வந்து நம்ம போட்டிருக்கோம். அந்த ஏழு நாள் விரதம் இருப்பவங்களுக்காக எந்த வரத்திற்கு என்ன தீபம் ஏற்றணும், எந்த கஷ்டத்திற்கு எந்த தீபம் ஏற்றி வழிபட வேண்டும் இந்த ஆறு நாட்களும் அப்படின்னு அவங்களெல்லாம் வந்து ஆறு நாளும் தொடர்ந்து ஏற்ற சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து இந்த ஒரு நாள் விரதம் இருப்பவங்களும் உங்களுக்கு எந்த வரம் வேண்டுமோ அந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்கள். முடிந்தால் உங்களால் விரதம் இருக்காட்டாலும் ஆறு நாளும் என்னால் தீபம் ஏற்ற முடியும் அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. அந்த ஆறு நாளுமே இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்கள். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வீட்டில் உள்ள குடும்ப பிரச்சனைகள், கஷ்டம், கடன், நம்ம கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகளின் கல்வி, எதிர்காலம், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவங்க இந்த ஷட்கோண தீபம் குடும்ப பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். இந்த சட்கோண தீபத்தை ஏற்றி நீங்கள் வந்து அன்றைய தினம் வழிபடுங்க. காலையில் ஏற்றுங்க அல்லது மாலையில் ஏற்றுங்க.
இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலம் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் வந்து பாலாடை தீபம் ஏற்ற வேண்டும். அதை எப்படி ஏற்றுறது அப்படின்றத பற்றிலாம் நம்ம அந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கோம், அதை போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு திருமண பாக்கியம், சொத்து பிரச்சனைகள், சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த சொத்து சம்மந்தப்பட்டு பங்காளிகளுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை வழக்கு கோர்ட்டு கேஸ் அப்படின்னு அலைஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுங்க. நிச்சயமாக அதிலிருந்து உங்களை வந்து காப்பாற்றுவான். சொந்த வீடை அமைத்து கொடுப்பார். அதே போல் திருமண பாக்கியத்தையும் உங்களுக்கு வந்து கொடுப்பார். இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி நீங்கள் வந்து வழிபடுங்க. இதை வந்து காலை அல்லது மாலை வந்து ஏற்றுங்கள். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு மறுபடியும் நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு அந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து பூர்த்தி செய்யலாம். அதாவது நம்ம வீட்டில் வந்து அந்த சூரசம்ஹாரம் மாலையில் வந்து நடக்கும். அப்போ வந்து நீங்கள் அப்போ ஒரு முறை குளிச்சுட்டு வந்து மறுபடியும் முருகனுக்கு வந்து பூஜை செய்ய வேண்டும். நெய் தீபம் ஏற்றி நம்ம சொன்ன இந்த தீபங்களை ஏற்றி பிரசாதம் ஏதாவது உங்களால் முடிஞ்சுன்னா சர்க்கரை பொங்கலோ தயிர் சாதமோ அல்லது வேறு ஏதாவது செஞ்சு நீங்கள் முருகருக்கு படைத்து அதை வந்து நீங்கள் வந்து பிரசாதமாக சாப்பிட்டு உங்கள் விரதத்தை பூர்த்தி செய்யலாம். இன்னொரு முறை நீங்கள் அன்னைக்கு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அன்று முழுவதும் நீங்கள் வந்து அந்த உபவாசமாக இருந்து பால் பழம் எடுத்துக்கொண்டு மறுநாள் திருக்கல்யாணத்தையும் பார்த்துட்டு அவங்க விரதத்தை வந்து பூர்த்தி செய்யலாம். ஏன்னா நியாயமாக ஆறு நாள் விரதம் கிடையாது. திருக்கல்யாணத்தன்றும் நம்ம விரதம் இருந்து அந்த திருக்கல்யாணம் முடிந்த பிறகுதான் அந்த விரதத்தை வந்து பூர்த்தி செய்ய வேண்டும். அதனால் நீங்கள் இந்த ஒரு நாள் விரதம் இருப்பவங்க அன்று இரவு வெறும் சிம்பிளாக பால் பழம் எடுத்துக்கொண்டு மறுநாள் திருக்கல்யாணத்தையும் பார்த்துட்டு உங்கள் விரதத்தை வந்து பூர்த்தி செய்யுங்க. இந்த முறையில் நீங்கள் விரதத்தை வந்து செய்யும் பொழுது இந்த ஒரு நாள் சூரசம்ஹாரத்தன்று இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றியை கொடுப்பார் முருகப்பெருமான். எப்படி அந்த அசுரனை வதம் செய்து அவர் வந்து வெற்றியை கண்டாரோ அதே போல் உங்கள் வாழ்க்கையிலையுமே அடுத்தடுத்து வெற்றியை வந்து கொடுப்பார். நீங்கள் வேண்டிய வரங்களை எல்லாம் கொடுப்பார். என்னெல்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கோ அதை அனைத்தையுமே தீர்த்து வைப்பார். ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.